அருட்பெரும் ஜோதி துர்க்கை அம்மாவின் அருளுடன் சக்தி மிக்க மூன்றாம் பிறை வருகிறது. வரும் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி. இதுவரைக்கும் இந்த ஆண்டு இப்படி ஒரு கூட்டுத்தொகையோட மூன்றாம் பிறை வந்ததில்லை. இந்த மூன்றாம் பிறையில் நீங்கள் நேரடியாகவே உங்கள் குடும்பத்தில் செல்வம், அபரீதமான செல்வமும் சொத்தும் சேரணும்னு வழிபாடுகளை செய்யுங்க. எப்படி செய்யணும் முழுமையாக பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வரும் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி நவராத்திரியோட இரண்டாம் நாள் அன்று துர்க்கைக்கான உச்சகட்ட நாள் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையும் துர்க்கைக்கான அற்புதமான நாளும் சேர்ந்து வருகிறது. அற்புதமான மூன்றாம் பிறை. அன்றைய தினத்தில் காலையில் எந்திரிச்சு பெண்கள் கண்டிப்பாக எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளித்து விட்டு காலை மதியம் தயவு செஞ்சு எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொண்டு மூணு மணிலிருந்து நாலரை மணிக்குள்ளே ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. முடியாதவங்க வீட்டிலேயே தாராளமாக எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி தீபம் போட்டு குங்குமத்தை எடுத்து ஓம் துர்க்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபம் செஞ்சு அந்த குங்குமத்தை நெற்றி உச்சி போட்டு தாலி கொடியில் வைத்துக்கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வச்சிருங்க. சரியாக ஆறு நாற்பத்தஞ்சிலிருந்து ஏழே காலுக்குள்ள மேற்கு திசையில் சந்திரன் ஆனந்தமாய் சிரித்த முகத்துடன் வெளிவருவார். அந்த சந்திரனை கண்ணால் பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம இருபத்தேழு முறை சொல்லி தங்கத்தையோ வெள்ளியையோ பார்த்து அதற்கப்புறம் உங்கள் வீட்டு கண்ணாடியை பார்த்து இனி எல்லாம் ஜெயமே, இனி எல்லாம் ஜெயமே, இனி எல்லாம் ஜெயமே அப்படின்னு மூணு முறை சொல்லிட்டு உங்களோட பெரியவங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, அல்லது பெரியவங்களை நினச்சி மனமாற நன்றி தெரிவிங்க. இதை யார் ஒருவர் அன்றைய தினத்தில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமான செல்வ செழிப்பு ஏற்படும். இரவு படுக்க போகும்போது நீங்கள் மறக்காமல் moon connect now, moon connect now வெள்ளை கலர் பேப்பரில் பச்சை கலர் ஸ்கெட்சில் பேனாவில் எழுதிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு படுங்கள். இந்த மூணு அப்படிங்கிறது மனோகரன், மனதை ஆக்டிவேட் பண்ணுவார். மனம் போல நீங்கள் எதை நினைத்து இந்த மூன்றாம் பிறை இந்த விரதத்தை இருக்கிறீர்களோ அவர்களுக்கு மனதில் எது நினைக்கிறார்களோ அது நடக்கும். இதை அனைவருமே கடைபிடித்து வளம் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க? மூணு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இந்த ஒன்பது நாட்களுமே சக்தி மிக்க ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு அற்புதமான விஜயீபவ என்கின்ற வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்கிற இந்த பயிற்சியில் கண்டிப்பாக எல்லாருமே கலந்துக்குங்க. கண்டிப்பாக பெண்கள் கலந்துக்கணும். இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது விதமான சக்தி தெய்வங்களை, குலதெய்வத்தை எவ்வாறு மந்திர ஜபத்தால் எளிய முறையில் வழிபாடுகளை செஞ்சு வளமும் நலமும் பெறணும்னு சொல்லித்தர இருக்கின்ற விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அமாவாசைக்கு முடித்த கிரகண யந்திரத்தை பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருக்கோம். ஒரு ஆறு நபர்களுக்கு நம்மளோட கிரகண காலம் பதினாறு நாள் சந்திர கிரகணத்திலிருந்து அமாவாசை வரைக்கும் பூஜை செய்து மந்திர உருவேற்றப்பட்ட சகலகாரிய சித்தி எந்திரம் இருக்கின்றது. ஆறு நபர்களுக்கு மட்டும் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு அனுப்பிவிடுகின்றோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வரும் செப்டம்பர் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மூன்று நாள் கோவை ஆனைகட்டி மலையில் ஆனந்த ரகசியம் என்கின்ற அற்புதமான தெய்வீகமான பயிற்சி வகுப்பு நடக்குது. மூன்று நாளும் ஆனந்தம், கொண்டாட்டம், அபரீதமான தெய்வீக அருளை பெற முடியும். உங்கள் வாழ்க்கையோட திருப்பு முனையாக இது அமையும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அக்டோபர் ஐந்தாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கண்டியில் நடைபெற இருக்கின்றது. அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில் உள்ள பினாங்கில் நடைபெற இருக்கின்றது. கண்டிப்பாக அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.